அப்புறம் வந்து நடிகை கஸ்தூரி கைது அப்படிங்கிறத போட்டிருக்காங்க, பார்த்தோம். அது கஸ்தூரி கைதுல ரொம்ப ஆச்சரியமான விஷயம் பாருங்கன்னா, ஹைதராபாத்தில் இருக்கக்கூடிய அவருடைய வீட்டில் வைத்து தலைமறைவாக இருந்த கஸ்தூரி கைது. ஹைதராபாத்தில் அவங்களுடைய வீட்டில் வந்து இருந்தாங்கன்னா தலைமறைவுன்னு எப்படி சொல்றேன் எனக்கு ஒன்றும் புரியவே இல்லை. ஒரு டிவியில் இப்படி செய்தியே சொன்னாங்க, ஹைதராபாத்தில் அவரோட வீட்டில் தலைமறைவாக இருந்த கஸ்தூரி கைது. வீட்டில் உட்கார்ந்துருக்காங்க எப்படி தலைமறைவுன்னு சொல்லுவாங்கன்னு எனக்கு புரியல. அந்த அம்மா போனை சுவிட்ச் ஆஃப் பண்ணிச்சு. அவங்க வந்து அப்பீல் போவாங்க. ஏற்கனவே சென்னை உயர்நீதிமன்றம் வந்து சென்னை உயர்நீதிமன்றம் மதுரை கிளை வந்து அவங்களுடைய பெயில் பிள்ளையை வந்து ரிஜெக்ட் பண்ணியிருந்தாங்க. அது ஏன் பண்ணாங்கன்னு எனக்கு தெரியல. ரொம்ப பெரிய வியப்பா இருந்தது. நிறைய பேருக்கு வந்து நம்ம வந்து இதே திரு செந்தில் பாலாஜிலிருந்து அரவிந்த் கெஜ்ரிவால் வந்து ஊழல் லஞ்சம் மாதிரியான குற்றங்கள்லேயே அவங்க வந்து சிறையில் இருந்த பிறகு அவங்க வந்து பெயில் அனுப்ப போறாங்க. இது வந்து ஒரு ஆன்டிசிபேட்டரி பெயில் கேட்கறாங்க. பேசிய விஷயம் பேசிய விஷயம் அபத்தமா இருந்துச்சுன்னா அதுக்கு வந்து நம்ம அழகா வந்து அதை நம்ம நடவடிக்கலாம், அவங்கள புறக்கணிக்கலாம், இது மாதிரி பேசிக்க கூடாதுன்னு கண்டிக்கலாம். அவங்கள வந்து இப்போ வந்து நிச்சயமா நீதியரசர்களுக்கு எல்லாருக்குமே தெரியும் இந்த வழக்கில் வந்து அவங்க விடுதலையாகிறதுக்கான வாய்ப்புகள் தான் அதிகம் இருக்குது அப்படின்னு. ஏன்னா அந்த போட்டக்கூடிய பாரதிய நியாய சன்னிதா செக்ஷன்ஸ்ல வந்து one ninety two, three fifty three இது மாதிரியான செக்ஷன்ஸ் எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா இரு பிரிவினருக்கு இடையே கலவரத்தை ஏற்படுத்துதல், வன்முறையை தூண்டுதல் அப்படின்னு சொல்லி இந்த மாதிரிலாம் அப்பெல்லாம் எங்கேயுமே தூண்டலங்கிறத பாக்குறோம். நம்ம வந்து இதற்கு முன்னாடி திரு மாரிதாஸ் உட்பட பலர் மீது இந்த மாதிரியான வழக்குகள் போடப்பட்டு அந்த வழக்கெல்லாம் எடுபடாம வந்து அந்த எஃப்ஐஆர்லாம் குவாஷ் ஆனதை நம்ம வந்து பாக்குறோம். அதே மாதிரியான பிரிவுல தான் போட்டிருக்காங்க. திருமதி கஸ்தூரி பேசுனது தப்புங்கிறத நம்ம டே ஒன்லேயே சொல்லியிருக்கோம். அதுல நமக்கு எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் அவர் சொல்றதை ஏற்க முடியாதுங்கிறது அது ஒரு அபத்தம், அது ஒரு உளறல், அது வந்து ஒரு கூட்டத்தை பார்த்து ஒரு ஆவேசமா பேசிட்டு ஒரு உணர்ச்சி வசப்பட்டு பேசின விஷயம். அதுக்கு வந்து நீதிமன்றம் கண்டிச்சு இந்த மாதிரிலாம் இனிமே பேசக்கூடாதுன்னு சொல்லிட்டு சொன்னா அது சாதாரணமாக முடிஞ்சிருக்கும். அதை தாண்டி வந்து நீதியரசர்கள் வந்து அவங்களுடைய பெயிலை வந்து ரிஜெக்ட் பண்றாங்க. நீதிபதி வந்து விசாரிச்சுட்டு அவங்கள வந்து இருபத்தொன்பது வரைக்கும் ரிமாண்ட் பண்றாரு. எனக்கு ஒன்றும் புரியவே இல்லை. ஒரு விஷயம் பேசுனதுக்கு ஒரு ஃபேஸ்புக் ஸ்டேட்டஸ்க்கு இந்த மாதிரி விஷயங்கள்லாம் ஜெயில போட்டு பெயில போட்டுருந்தா கொலை பண்றவன், கொள்ளையடிக்கிறவன், பாலியல் வன்முறை செய்யறவன்லாம் வந்து வெளியில இருக்கிற நம்ம பாக்குறோம். அவங்க வந்து விடுதலை ஆகிறத பாக்குறோம். வழக்குல சாட்சிகள் நிரூபிக்கப்படலன்னு சொல்லிட்டு வெளியே வரதை பாக்குறோம். அப்படிங்கும்போது இந்த மாதிரியான விஷயத்துக்கெல்லாம் கொண்டு போய் உள்ள வைக்கிறங்கிறது என்ன மெசேஜை பார்க்கணும், அப்படி என்ன மெசேஜ் சொல்லுதுன்னு யோசிக்கிறோம். அப்ப ஊடகங்கள் இந்த மாதிரியான செய்திகளை இதை வந்து உள்ள டீப் டைவ் பண்ணி பாக்குறத விட்டுட்டு அவங்க வந்து கஸ்தூரி கைது கஸ்தூரி கைது அப்படிங்கிற புழல் சிறையில் அடைப்பு, சென்னை அழைத்து வரப்பட்டார், ஹைதராபாத்தில் இருந்தார், அவர் வந்து தயாரிப்பாளருடைய வீட்டில் பதுங்கியிருந்தார், அவருடைய வீட்டில் பதுங்கியிருந்தார், தயாரிப்பாளருடைய செல்போனை யூஸ் பண்ணார் அப்படின்னு இவர போலீஸ் தரப்பில் சொல்லப்படுவது என்ன தெரியுமா அப்படின்னு மர்ம முடிச்சுகளை வந்து அவுத்து வச்ச மாதிரி வந்து பயங்கரவாதி கைது பண்ணது போல போறேன்னா அது என்ன கணக்குனே தெரியல. திரு ஹெச் ராஜா அவர்கள் சொன்னது போல செந்தில் பாலாஜியோட சகோதரர் அசோக்குமார் என்ன வழியில் இருக்கார், அதை பத்தி காவல்துறை என்ன செய்யறதுன்னு தெரியல. திரு சீமான் அவர்கள் அப்ஜெக்ட் பண்றது போல இது வந்து பழிவாங்கும் நடவடிக்கை மாதிரி தெரியுது அப்படிங்கன்னு சொல்றாரு. அப்ப வந்து மற்ற கட்சிகளா இதை பத்தி பேசுற மாதிரியும் தெரியல. அப்ப எந்த விஷயத்துக்கு கவனம் செலுத்தணும், எந்த விஷயத்துக்கு முன்னுரிமை கொடுக்கணும்னு யோசிக்க வேண்டியிருக்குது காமன் மேனா. ஊடகங்கள் வந்து எந்த செய்தியை சொல்றாங்கன்னு யோசிக்க வேண்டியிருக்கு. அப்ப எந்த செய்தியை பார்க்கணும் என்பதற்கு எவ்வளவு முக்கியத்துவமோ, எந்த செய்தியை பார்த்து விடக்கூடாது அப்படிங்கிறதுக்கு ஒரு முக்கியத்துவம் ஊடகங்கள் கொடுக்குறாங்களா? இந்த செய்தியை போட்டுட்டே இருந்தா தான் மற்ற செய்தி நம்ம இதற்கு முன்னாடியே இப்ப நானே சொன்ன செய்திகள் கூட அந்த செய்திலாம் என்ன ஆச்சுன்னு பார்க்க ஒரு தியேட்டர்ல படம் ரிலீஸ் பண்ணதுக்கு பெட்ரோல் பாம்பு போடுவாங்களா? ஒரு பாலியல் முயற்சியில் வந்து காவல்துறை அலட்சியமா இருந்ததை பத்தி எதிர்த்து வளர்த்து போட்டு அதுக்கு லட்சக்கணக்கில் செலவழிச்சு சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் போவாங்களா?
ஒரு அமைச்சருடைய சொந்த தம்பி இத்தனை வருஷ கணக்கா எப்படி வந்து அவர் வந்து தலைமறைவா இருப்பார்? இந்த மாதிரி விஷயங்கள்லாம் செய்தியில போடாம கஸ்தூரி கைது, வீட்டில் பதுங்கியிருந்தவர் கைது அப்படின்னு சொல்லி போடுறாங்கன்னா என்ன கணக்குங்கன்னா உனக்கு ஒன்றும் புரியவே இல்லை. சிறை வைக்கிறதுக்கு என்ன
நாலு.
நீ இந்த ரூம் போ, நீ இங்க போயா, நீ அந்த ரூம் போய் தெரியா, நீ அந்த ரூம் போயா.
சார், யார தேடுறீங்க?
மாத்திரு பூதத்தை தேடுறோம்.
அதுக்கு எதுக்கு ரூமுக்கு ரூம் ஆள் அனுப்புறீங்க? எங்கிட்ட கேட்ட நான் சொல்லிருப்பேனே, நான் தான் மாத்திருபூதம்.
ஆ, நைஸா இங்க வந்து ஒளிஞ்சிட்டு இருக்கியா?
யோ, புத்தி இல்லாம பேசாதீங்க. இது என் வீடு, நான் ஏன் ஒளிஞ்சுக்கணும்?
கான்ஸ்டபிள், சீக்கிரம் வந்து பிடிங்க. அங்க என்ன பண்றீங்க? இங்க இருக்க மாத்திரு பூதம். Catch him, catch him, police, catch him, police.
ஐயோ.